நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
மகிழ்ச்சியான வாழ்வை விரும்பாதவர் இந்த உலகத்தில் உண்டோ? பிரியமானவர்களே, அனைவரும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் மகிழ்ச்சி. இன்றைக்கு பெரும்பாலான குடும்பங்களிலே இல்லாத காரியம் மகிழ்ச்சி. அது இந்த மொபைல் ஃபோன் வந்த பிறகு ஒருவரோடு ஒருவர் பேசுவதே குறைந்து விட்டது குடும்பத்துக்குள்ளே. அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைகள் நான்கு பேர் என்றால் அப்பா மாலையிலே ஆஃபீஸ் விட்டு வருகிறார், அம்மா ஆஃபீஸ் விட்டு வருகிறார்கள், பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி போய்விட்டு வருகிறார்கள். நான்கு பேர் கைகளிலும் நான்கு மொபைல். சாயங்காலத்தில் அவரவர் தனித்தனியாக அமர்ந்து கொண்டு மொபைல் பார்த்து கொண்டிருக்கிறார். மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வு என்பதே இன்றைக்கு இல்லை. எல்லாமே மெக்கானிக்கலா. நிறைய பேர் இன்றைக்கு ஃபேஸ்புக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாட்ஸ்அப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்திய தேசத்தை குறித்த கணக்கெடுப்பில் வாட்ஸ்அப் அதிகமாய் உபயோகப்படுத்துகிறதுல நம்பர் ஒன் கண்ட்ரியாக இருக்கிறது நம்முடைய பாரத தேசம் இந்தியா. அந்த அளவுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பாவமாய் உருவெடுத்திருக்கிறது மொபைல் ஃபோன். மொபைல் ஃபோனுடைய தீமைகளை குறித்து ஒரு நாள் ஒரு ஆலயத்தில் நான் பேசினேன், வாலிபர் கூட்டத்தில். பின்னாலே போதகர்கள் அமர்ந்திருந்தார்கள். நான் அந்த மொபைல் ஃபோன் வாலிபர்களை எப்படியெல்லாம் சீரழிக்கிறது, அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் பேசி முடித்து விட்டு மொபைலில் என்னுடைய யூடியூப் சேனலை அறிமுகம் செய்துவிட்டு என்னுடைய யூடியூப் சேனலை பற்றி சொல்லி இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள் எல்லாம் சொல்லிட்டு கூட்டங்கள் முடிந்து விட்டது. மதிய உணவுக்காக நாங்கள் போய் சாப்பிட்டு கொண்டிருந்த பொழுது போதகரில் ஒருவர் என்னிடத்தில் வந்து கேட்டார், பிரதர், மொபைல் பார்க்கக்கூடாது, மொபைலுக்கு அடிமையாகக்கூடாது, மொபைல் பார்ப்பது எவ்வளவு தீமைன்னு விலாவாரியாக நீங்கள் தான் பேசுகிறீங்க. அதே நீங்கள் மொபைல் பாருங்க, யூடியூப் பாருங்க, என்னுடைய சேனலை பாருங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. வாலிபர்களுக்கு இது கான்ட்ரடிக்ஷனாக இருக்காதா? மொபைல் பார்க்கக்கூடாது என்று நீங்கள் தான் பிரசங்கம் பண்ணுறீங்க, அப்புறம் மொபைலில் பாருங்கன்னு நீங்கள் தான் பிரசங்கம் பண்ணுறீங்க.
அன்று இரவு எனக்கு தூக்கம் இல்லை. உண்மைதானே, என்ன செய்வது? அந்த காலத்தில் வாலிபர்கள்னாலே ஸ்மோக் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் ஸ்மோக் பண்ணுறதில்லை, ஒரு சிலரை தவிர. அன்றைய வாலிபர்கள் முழுக்க சினிமா தேட்டர்லேயே கிடப்பாங்க, அதுதான் அவங்களுக்கு பொழுதுபோக்கு. இன்றைக்கு அப்படி சினிமாவிலே ரொம்ப வாலிபர்கள் கிடையாது. குடிக்க ஏராளமான வாலிபர்கள் அன்றைக்கு அடிமைப்பட்டிருந்தார்கள். இன்றைக்கு அப்படி நிலைமை இல்லை. ஆனால் எல்லா பாவத்தையும் விட இன்றைய வாலிபர்களை முழுக்க முழுக்க அடிமைப்படுத்தி வைத்திருப்பது என்னவென்றால் மொபைல் போன். அது அவர்களுடைய நேரத்தை கொல்லுகிறது. முன்பெல்லாம் நம்முடைய நண்பர்களை எனக்காக அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஒரு ஒருவருக்காக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறதே ரொம்ப சிரமம் அந்த காலத்தில். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுமேன்னு. ஆனால் இன்றைக்கு எனக்காக வெயிட் பண்ண அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அரை மணி நேரம் அவர்கள் மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நேரம் போகிறதே தெரியல. ஒரு மணி நேரம் காத்திருக்கனாலும் காத்திருப்பாங்க, ஏன்னா மொபைல் ஃபோன் இருக்கு. இந்த மொபைல் ஃபோன் இல்லாத காலத்தில் ஐந்து நிமிடம் காத்திருக்க முடியாது. இருந்து இருந்து பார்த்தேன் நீ வரக்கானு நான் போயிட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நம்ம வந்து கிட்ட நிற்கிற வரைக்கும் அவங்க மொபைலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வந்துட்டிங்களா வாங்க அப்படிமா, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கும். மிகப்பெரிய கொடுமையான ஒரு காரியம் மொபைல். அப்போ இந்த மொபைல் ஃபோன் இல்லாமல் கம்யூனிகேஷனும் இன்னைக்கு ரொம்ப சிக்கலாய் மாறி இருக்கு. மொபைல் ஃபோன் வைக்காதீங்கன்னு சொல்ல முடியல. மொபைல் ஃபோனை வச்சிருங்க, ஆனால் அதில் கவனமாய் இருங்கள் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. அன்றைக்கு இரவு அந்த போதகருடைய வார்த்தையில் நான் பாதிக்கப்பட்டு ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்போதான் ஆண்டவர் சொன்னார், ஒரு மனிதன் சரியாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே மிகச் சரியாய் அவன் வரும் பொழுது இந்த மொபைல் ஃபோனை கையாள கற்றுக்கொள்ளுகிறான். இன்னைக்கு நிறைய ஊழியர்களே மொபைல் ஃபோனில் இரவு ஒரு மணி வரை விழித்திருக்கிறார்கள். நிறைய ஊழியருடைய உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு காரணம் இந்த மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோனை சரியாய் கையாளுவதற்கு ஆண்டவருக்குள் நடக்கிற வாழ்வு மிக அவசியம். அப்படி நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்தவர்களும் மொபைலுக்கு அடிமையாய், ஊழியம் செய்கிறவர்களும் மொபைலுக்கு அடிமையாய் நீங்கள் இருப்பீர்களானால், பிரதர் நாங்கள் நியூஸ் தான் பார்ப்போம், கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை தான் நாங்கள் பார்க்குறோம், அதையுமே கண்ட்ரோல்லெஸ்ஸாக பார்க்கலாம், விடிய விடிய பார்க்கலாம். கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள், கிறிஸ்தவ செய்திகள், கிறிஸ்தவ ஊழியங்கள் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் மாறி மாறி கொஞ்ச நேரம் ஃபேஸ்புக்கு, கொஞ்ச நேரம் யூடியூப், கொஞ்ச நேரம் யூடியூப், கொஞ்ச நேரம் ஃபேஸ்புக்கு, இப்படியே மாற்றி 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 பார்க்க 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 இரவு முழுவதும் போய்விடுகிறது. கேட்டால் நான் தவறான ஏரியாக்கெல்லாம் போகிறதில்லை. மொபைலில் நான் வேறு சினிமாவோ நாடகமோ மற்ற காமெடிகளோ அல்லது அருவருப்பான பாலியல் படங்களோ நான் பார்க்கறதில்ல. அந்த சைட்டுக்குள்ளெல்லாம் நான் போகல. நான் ஊழியக்காரன். கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள், கிறிஸ்தவ செய்திகள், கிறிஸ்தவத்துக்கு அடுத்த காரியங்கள் அதைத்தான் நான் பார்க்குறேன். நான் அதுவே ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் பார்க்கிறேன். காலை ஜெபம் பாதிக்கப்படுகிறது, காலை தியானம் பாதிக்கப்படுகிறது, இரவு அதிக நேரம் கண் விழித்திருப்பதனால உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. அப்ப இதிலெல்லாம் நம்ம சரியா வர வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எளிய விடை, ஒரு சொல்யூஷன் இன்று ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். ஒரு நிமிடம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபித்து செய்தியை கேட்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் ஸ்தோத்திரம். மெய்யாகவே எங்களோடு பேசப் போகிறீர். உம்முடைய வார்த்தைக்காய் காத்து நிற்கிறோம். எங்களை நேர்வழிப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் மகனே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து.
இந்த இடத்துல ஆண்டவர் நம்மோடு நேரடியாய் பேசுகிறார். இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய அடிமைத்தனமாகிய மொபைல் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை ஆக வேண்டுமானால் இந்த வசனத்தில் அவர் சொல்றார், மகனே என்னைய சந்தோஷப்படுத்து. ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்கிறார், நாம் அவரிடத்துல கேட்கிறோம். ஆண்டவரே, என்னை மகிழ்ச்சியாய் வாழ உதவி செய்யும், மனமகிழ்ச்சியாய் நான் வாழ வேண்டும், சமாதானமாய் நான் வாழ வேண்டும், வறுமையிலிருந்து நான் விடுபட வேண்டும், கடன் பாரத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும், வியாதிகளிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும். இப்படி பல காரியங்களுக்காக நாம் ஆண்டவரிடத்திலே கெஞ்சுகிறோம். இங்கே ஆண்டவர் நம்மிடத்திலே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். மகனே, என்னை நீ சந்தோஷப்படுத்துவியா? உன் நிமித்தம் நான் மகிழ்ச்சி அடையணும். ஆனா நீ நீ துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிற. அவர் சொல்றார் பாருங்க, என் மகனே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக. ஆண்டவரை நிந்திக்கிறானா? யார் அவன்? சாத்தான், பிசாசு, ஆதி முதல் பாவம் செய்கிறவன். இந்த பிசாசானவனை நாம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவன் கடவுளை நிந்திக்கிறவன். இன்னைக்குமே பூமியில நிறைய பேர் கடவுளை நிந்திக்கிறார்கள்னா அவர்களுக்குள் பேயின் ஆவி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆண்டவரை நிந்திக்கிறவன், நேரடியாய் குற்றம் சாட்டுகிறவன், கர்த்தர் தெரிந்து கொண்ட ஜனத்தின் மேல் நித்தம் நித்தம் குற்றம் சாட்டுகிறவன் பிசாசு. ஆண்டவர்கிட்ட போய் என்ன குற்றம் சாட்டுவான்? என்ன உன் பிள்ளை, உன் மகன் சொன்னீங்க, ஆசீர்வாதம்லாம் கொடுத்தீங்க, கார்லாம் கொடுத்துருக்குறீங்க, ஆனால் அவன் பண்ணுற சேட்டையை பற்றில, அவன் நேற்று என்ன பண்ணான் ரகசியமாக, அவன் அந்தரங்கத்தில் என்ன தப்பு பண்ணான் பார்த்தீங்களா அப்படின்னு அதை படம் எடுத்து கொண்டு வந்து காட்டுவான் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக, நல்ல பதிலை கொடுக்கத்தக்கதாக நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து மகனே. பைபிளிலிருந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவத்தை நாம் முதலாவது எடுத்துக்கொள்வோம். யோபு.
யோபுவை குறித்து குற்றம் சாட்ட பரலோகத்தில் ஆண்டவருக்கு முன்னால போய் நிற்கிறான் பிசாசு, சாத்தான். ஆண்டவர் கேட்கிறார், எங்க இருந்து வார? பூமியெல்லாம் சுற்றி திரிந்து வருகிறேன். உடனே ஆண்டவர் கேட்காரு, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? அவன் உத்தமன், அவன் சன்மார்க்கன், அவனை போல ஒரு மனுஷன் உலகத்தில் இல்லை. அப்போ சாத்தான் சொல்றான், அதான் குற்றம் சாட்டுறான், நீர் அவனுக்கு எல்லாம் கொடுத்திருக்கீரு, அவனுக்கு எல்லா செல்வமும் கொடுத்திருக்கீங்க, நல்ல வசதியோட இருக்கிறான், எல்லாம் இருக்கு அவனுக்கு, அவன் உம்மை பிள்ளையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், உம்மை துதிக்கிறான், நீர் கொடுத்ததெல்லாம் எடுத்து பாரும், அவன் உம்மை நிந்திப்பான் என்று சொன்னார். சாத்தான் இப்படி சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னார், இல்லப்பா, ஒண்ணு செய், என் குணம் கொடுக்கறது தான், பறிக்கிறது இல்லை. உன் குணம் கொடுக்கறது இல்லை, பறிக்கிறது தான் உன் குணம். அதனால நான் எல்லா ஆசீர்வாதங்களையும் யோபுவுக்கு கொடுத்து வச்சிருக்கேன், அதை வந்து குற்றம் சாட்டுறல, நீ போ, அவன் உயிரை மட்டும் தொடாத, எதை வேணாலும் தொட்டுக்க, அவன் நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன் அப்படின்னு சொல்றார். இந்த கான்வர்சேஷன் யோபுவுக்கு தெரியாது, அதான் அதுல பிரச்சனை. இப்ப சாத்தான் என்ன செய்யறான்? வந்து யோபுவினுடைய ஆடு மாடுகளை எல்லாம் அழிக்கிறான். வீடு இடிஞ்சு விழுந்து அவருடைய பத்து பிள்ளைகள் செத்து போறாங்க ஒரே நேரத்தில். எப்படி இருக்கும் பாருங்க. யோபுவினுடைய சொத்து சுகமெல்லாம் அழிச்சு போயிடுச்சு. யோபுவினுடைய உடம்பெல்லாம் பொக்களம், புண்ணு, மிக கேவலமா உருவமே மாறி போச்சு. யோபு எழுந்தான். இப்ப அந்த ரங்கத்துல ஆண்டவரும் யோபுவை கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்ல போறானோ? சாத்தானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எல்லாத்தையும் எடுத்தாச்சு, ஓட்டாண்டி ஆயிட்டான், தெருவில் தான் இருக்கணும். அவ்வளோ வேதனை.
யோபு எழுந்து சட்டையை கிழித்தான். அவன் வாயை திறந்து சொன்ன முதல் வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். ஆண்டவருக்கு ஒரே மகிழ்ச்சி, ஒரே சந்தோஷம். என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்தினார். அதே போல சம்பவம் நடந்துச்சு. ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. இப்போ ஆண்டவரை யோபு தன்னுடைய வார்த்தையினாலே மகிழ்ச்சிப்படுத்துகிறார். இதைத்தான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். ஆனால் நம்மில் அநேகர் ஆசீர்வாதம் வரும்பொழுது ஆண்டவரை புகழுகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எதிர்பாராத இழப்புகள் வரும் பொழுது, நஷ்டங்கள் வரும் பொழுது ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறோமே. ஆண்டவருடைய உள்ளம் எவ்வளவு வேதனைப்படும் பாருங்கள். ஆண்டவரை நிந்திக்கிறவன் பிசாசாகிய சாத்தான். அதான் சொல்றார், என் மகனே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நீ ஞானவனாகி என்னை சந்தோஷப்படுத்து. உன்னுடைய வார்த்தைகளினால் உன்னுடைய செயல்களினால் என்னை துக்கப்படுத்தி விடாதே. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய உள்ளத்தை யோபு மகிழ்ச்சியாக்கினான். சாத்தான் அந்த விஷயத்துல தோற்று ஓடி போனான். யோபு ஆண்டவருடைய உள்ளத்தை மகிழ்ச்சியாய் நான் வைத்துக் கொண்டதுனால ஆண்டவர் யோபுவை ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தார். ஆசீர்வாதம் வேணும், ஆசீர்வாதம் வேணும் நம்ம விரும்புகிறோம், அது நல்லது. நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஆனால் ஒரு நாள் அவரை துக்கப்படுத்தி விடக்கூடாது. அவரை சந்தோஷப்படுத்துங்கள், அவரை மகிழ்ச்சியாய் வைத்திருங்கள். பல குருமார்கள் கூட்டத்தில் செய்தி கொடுத்திருக்கிறேன், பல உபதேசியார்களை கூட்டி வச்சு செய்தி கொடுத்திருக்கிறேன், ஜெபித்திருக்கிறேன். அப்பெல்லாம் நான் அவங்களுக்கு சொல்ற ஒரு ஆலோசனை, சபையார் மேல துக்கத்தோடு நீங்கள் ஊழியம் செய்திடாதீங்க. திருச்சபைகளிலே ஊழியம் செய்கிற குருமார்களானாலும் வே பாஸ்டர்களானாலும் அங்கே இருக்கிற கோயில் குட்டியாரானாலும் அங்கே இருக்கிற உபதேசியாரானாலும் அவர்கள் மகிழ்ச்சியாக இந்த வேலையை செய்யணும். சபை நடத்துவதானாலும் மக்களுக்கு பிரசங்கிப்பதானாலும் மகிழ்ச்சியாய் இந்த வேலையை செய்யணும். அதுதான் ஜனங்களுக்கு ஆசீர்வாதம். அப்படின்னால் ஜனங்கள் தங்கள் நடுவிலே ஊழியம் செய்கிற பாஸ்டரையோ குருவானவரையோ உபதேசியார்களையோ கோயில் குட்டியாரையோ துக்கப்படுத்தி விடக்கூடாது. சபையாருக்கு நான் சொல்ற ஒரு மிக பிரதானமான புத்திமதி, போகிற சர்ச்சிலெல்லாம் சொல்லுவேன், தயவு செய்து எல்லாரும் மனிதர்கள், குருவானவர்கள் ஒன்றும் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவங்க கிடையாது, எல்லாரும் மனிதர்கள். ஆகவே நமக்கு ஊழியம் செய்கிற குருவானவரை துக்கப்படுத்தி விடாதிருங்கள். அப்படி சபையார் அந்த ஊழியக்காரர்களை துக்கப்படுத்தி அவர்கள் துக்கத்தோடு மணி அடித்து சபை நடத்தினாங்கன்னா அது நமக்கு சாபமாய் முடியும். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஏழு எட்டு ஆகிய வசனங்களிலே வாசிக்கிறோம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காய் விழித்திருக்கிறவர்களானபடியினால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல மகிழ்ச்சியோடு அதை செய்வதற்காக நீங்கள் கவனமாய் இருங்கள். அவர்கள் துக்கத்தோடே அதை செய்தால் அது நமக்கு சாபமாய் முடியுமே. பிரியமானவர்களே, உலக பிரகாரமாய் நம்முடைய சபைகளிலே நமக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களை நாம் துக்கப்படுத்தினாலே அது நமக்கு சாபமாய் முடியும் என்றால் ஆண்டவரை துக்கப்படுத்துவது எவ்வளவு ஆபத்தான ஒரு செயல் என்று பாருங்கள். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் ஆண்டவரை துக்கப்படுத்தியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, மீட்கப்படும் நாளுக்கென்று நீங்கள் பெற்ற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அந்தரங்கத்திலே பாவம் செய்யாதிருங்கள். அந்தரங்கத்திலே நீங்கள் ஒருவருக்கும் தெரியாது என்று செய்கிற எல்லாவற்றையும் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் எவ்வளவு துக்கப்படுவார் என்று யோசித்து பாருங்கள். ஆண்டவரை துக்கப்படுத்தி விடாதிருங்கள். சாத்தானுடைய நோக்கம் நீங்கள் ஆண்டவரை துக்கப்படுத்த வேண்டும் என்று என்பதுதான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக நீ ஞானமுள்ளவனாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து.
யோசேப்பு அன்றைக்கு வீட்டிலே போத்திபாருடைய மனைவி தவிர வேறு ஒருவரும் இல்லாத ஒரு தனிமை நிலைமையிலே அவள் பாவம் செய்ய யோசேப்பை அழைக்கிறாள். யோசேப்பு சொன்னார், தேவனுக்கு விரோதமாய் இவ்வளோ பெரிய அக்கிரம பாவத்தை நான் எப்படி செய்வது என்று வெளியே ஓடிப்போனார். ஆண்டவருடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. ஆண்டவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தினார் யோசேப்பு. ஆகவே ஆண்டவர் பார்த்தார், சமஸ்த எகிப்துக்கும் தலைவனாய் யோசேப்பை நிர்வாக அதிகாரியாய் மாற்றுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய இருதயத்தை நீங்கள் சந்தோஷப்படுத்தினால், ஆண்டவருடைய இருதயத்தை நீங்கள் மகிழ்ச்சியாக்கினால், ஆண்டவர் நீங்கள் அறியாத அல்லது நீங்கள் யோசிக்காத அளவில் ஒரு ஆசீர்வாதமான இடத்திலே உங்களை கொண்டு போய் வைப்பார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, வேதம் முழுவதும் பாருங்கள், ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள் தவறுகள் செய்யும் பொழுது ஆண்டவர் எவ்வளவு துக்கப்படுகிறார். சிம்சோன் தவறு செய்தது, ஆவியானவர் துக்கம் அடைந்தார். தாவீது விபச்சாரம் செய்த பாவத்தில் விழுந்த பொழுது ஆண்டவருடைய உள்ளம் துக்கப்பட்டது. அதனால் எவ்வளவு ஆசீர்வாத இழப்புகள் தாவீதுடைய குடும்பத்தில் பாருங்கள், குடும்பமே சீரழிந்து போனது. ஆண்டவருடைய உள்ளத்தை மகிழ்ச்சியாய் வைத்துக் கொண்ட எந்த மனிதனையும் வேதத்தில் எடுத்து பாருங்கள், அவர்கள் ஒரு நாளும் ஆசீர்வாத குறைவாய் வாழ்ந்ததே இல்லை. அவர்கள் மிகுந்த ஆசீர்வாதமாய் ஆண்டவர் அவர்களை வைத்திருந்தார். எந்த மனிதன், புதிய ஏற்பாட்டிலனாலும் சரி பழைய ஏற்பாட்டிலனாலும் சரி, நீங்க எந்த ஒரு மனிதனை எடுத்து பாருங்கள், அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறவர்கள். ஆண்டவருடைய இருதயத்தை நாம் எப்ப துக்கப்படுத்துகிறோம் தெரியுமா? அதிக நேரம் மொபைல் பார்க்கும் பொழுது. ஒருவேளை நல்ல காரியமாய் இருந்தாலும் நடியிரவு வரை விழித்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை குறித்து அவர் சந்தோஷமாய் இல்லை, அவர் துக்கத்தோடு தான் இருக்கிறார். நம்முடைய சரீரம் பாதிக்கப்படுகிறது, நமக்கு வியாதிகள் வருகிறது, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் நாம் விலகிக் கொண்டே இருக்கிறோம் என்று பொருள். காலை தியானங்கள் இன்றைக்கு பல தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில குறைந்து போனது காரணம், இரவு இரண்டு மணி வரை மொபைல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குடியை விட, வெறியை விட, விபச்சாரங்களை விடவும் மிக கொடிய பாவமாய் இன்றைக்கு இந்த மொபைல் மனிதர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம்.
இது ஒரு ஆபத்தான காலகட்டம். நாம் மற்ற பாவங்களை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்மையும் அறியாமல் ஊழியக்காரர்களையும் அடிமைப்படுத்தி இந்த பாவம் ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. மொபைலை கையில் எடுக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் யோசியுங்கள், ஆண்டவரே நான் உம்மை துக்கப்படுத்தி விடக்கூடாது, நான் உம்மை மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு நடந்த இந்த நிகழ்வுகளிலே நான் ஆண்டவரை மகிழ்ச்சிப்படுத்தினேனா, ஆண்டவருடைய ஆவியானவரை துக்கப்படுத்தினேனா, அதை நாம் அதிகமாய் செல்ஃப் எக்ஸாமின் பண்ணி உடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆசீர்வாதமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொருவரும் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நாம் எல்லாருமே இதில் குற்றவாளிகள் தான். இந்த மொபைல் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் நம்மை முற்றிலும் இன்றைக்கு விடுதலையாக்குகிற ஒரு அபிஷேகத்தை அவர் தரும்படிக்கு நீதிமொழிகள் இருபத்தேழு பதினொன்றின் படி நாம் அவரை மகிழ்ச்சியாய் சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் அதன் மூலமாய் ஆசீர்வாதத்தின் உச்சத்திலே நாம் கடந்து வர ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Father, thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த மொபைல் எங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது, எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. நாங்கள் இதற்கு அடிமையாய் மாறி போனோம் ஆண்டவரே. எங்களை இப்பொழுது இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி எங்கள் ஒவ்வொருவர் மேலும் விழட்டும் ஆண்டவரே. நீதிமொழிகள் இருபத்தேழு பதினொன்றின் படி ஆண்டவரே, நாங்கள் உம்மை மகிழ்ச்சியாய் வைத்திருக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும், உம்மை துக்கப்படுத்தி விடாதபடிக்கு இந்த மொபைல் பாவத்திலிருந்து, ஆமென், இந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு நீர் விடுதலை தருவீராக, விடுதலை தருவீராக, விடுதலை தருவீராக ஆண்டவரே. உமக்கு நன்றி ராஜா, ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த மொபைலை சரியாய் கையாண்டு உம்மை மகிழ்ச்சியாய் வைத்திருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. உமக்கு நன்றி. நடு இரவு வரை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மொபைல்ல வாழ்ந்து மொபைல்ல கண் விழித்திருந்து எங்கள் சரீரத்தை கெடுத்து ஆண்டவரே வியாதிக்குட்படுத்தி விடாதபடிக்கு ஆண்டவரே கவனமாய் வாழ உதவி செய்தருளும். ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
ரைட் now, இப்பொழுதே தொடுவீராக இன் ஜீசஸ் நேம். ஆண்டவரே, உம்முடைய திருப்பெயரால் உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது தொடுவீராக. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் உம்மை மகிழ்ச்சிக்குள்ள ஆக்குகிற பிள்ளைகளாய், ஞானமுள்ள பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராக ஆண்டவரே. மகிழ்ச்சியாய் உம்மை வைத்திருக்க உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.